வஹியின் இரு பகுதிகளில் ஒன்றாகிய சுன்னா என்பதை பாதுகாப்பதற்கு வஹியின் ஆதாரத்தோடு கடைபிடிக்கப்படுகின்ற உசூலுல் ஹதீஸ் என்ற உண்மையான ஹதீஸ்களை அடையாளம் காண்பதற்கான ஹதீஸ்கலை விதிமுறைகள், இந்த விடயம் பற்றி ஒரு கேள்வி தொடுத்திருக்கின்றார். அவர் என்ன கேட்கின்றார் என்றால், குர்ஆன் என்பது தொன்று தொட்டு நம்பப்பட்டு வருகின்றது, அதற்கு அறிவிப்பாளர் வரிசை கிடையாது, எனவே அதனை நம்புகின்றோம். ஆனால் ஹதீஸ் என்பது வஹியை மாத்திரம் பின்பற்றுவோம் என Jamaathulmuslimeen கூறுகின்றது, அது ஏற்கக்கூடிய ஒன்றே ஆகும். ஆனால் ஜமாஅத்துல் முஸ்லிமீனினால் கடைபிடிக்கப்படுகின்ற இந்த ஹதீஸ் கலை என்பது, அறிவிப்பாளர் வரிசை என்பது, அதன் மூலம் நம்பகமானது பலவீனமானது என கூறுவதெல்லாம் இது மனிதர்கள் உருவாக்கியதாகவே இருக்கின்றது, இது வஹி கிடையாது. இது எந்த வகையில் நியாயமானது என்பதே இந்த நண்பருடைய கேள்வியாகும். தெளிவான அறிவில்லாத அரைகுறை ஆலிம்கள் ஒரு சிலர் வஹியை மாத்திரம் பின்பற்ற வேண்டும் என்பதில் நேர்வழி அடையாத ஒரு சிலர் ஏற்படுத்துகின்ற சந்தேகத்தை தான் நீங்களும் கேள்வியாக தொடுத்திருக்கின்றீர்கள். வழிகேட்டில் இருக்கின்ற அதுபோன்றவர்கள் உருவாக்கிய சந்தேகம்தான் உங்களது உள்ளத்திலும் கேள்வியாக எழுந்திருக்கக்கூடும். எப்படி இருந்தாலும் வஹி மூலம் அறிவிக்கப்படுவதைத் தவிர நான் வேறு எதனையும் பின்பற்றுவதில்லை என நபியே நீங்கள் கூறுங்கள் என அல் குர்ஆனிலே அல்லாஹ்வினால் நபி அவர்களுக்கு கற்றுக் கொடுக்கப்பட்டு நபி அவர்கள் வஹியை மாத்திரம்தான் பின்பற்றினார்கள் என்ற விடயம் குர்ஆனிலே சுன்னாவிலே பதிவாகி இருக்கின்றது. குர்ஆனுக்கு அறிவிப்பாளர் வரிசை கிடையாது, தொன்று தொட்டு வருவதால் நம்புகின்றோம் என்ற கூற்று அனைத்திற்கு முதலில் அது தவறானது, யதார்த்தத்திற்கு முரணானது. ஹதீஸை பாதுகாப்பதற்கு அறிவிப்பாளர் வரிசை என்ற ஒரு வழிமுறை இருக்கின்றது என்றால், குர்ஆனை பாதுகாப்பதற்கு ஒன்றிற்கு பதிலாக இரண்டு வழிமுறைகள் இருக்கின்றன. ஹதீஸை போன்று அறிவிப்பாளர் வரிசையுடன் எழுத்து வடிவிலே நபியுடைய காலத்திலிருந்து இன்று வரைக்கும் அது பாதுகாக்கப்படுவதற்கான அறிவிப்பாளர் வரிசை காணப்படுகின்றது. எழுத்து மூலம் இது பாதுகாக்கப்படுவதை யதார்த்தத்திலே நாம் காண முடியும். அதனை தாண்டி இதனை விட விசேடமான வழிமுறை மார்க்க அறிஞர்களுடைய உள்ளங்களிலே இந்த அல்லாஹுடைய வசனங்கள் பாதுகாக்கப்படுகின்றன. அதாவது மனனமிடும் முறைமை மூலமாகவும் நபியுடைய காலம் தொட்டு இன்று வரைக்கும் ஒருவர் பின் ஒருவராக அந்த குர்ஆனை கற்று உள்ளங்களிலே அதனை பாதுகாக்கின்றார்கள் என்ற உண்மையை குர்ஆனிலே 29வது அத்தியாயத்தின் 49வது வசனத்தில் நாம் காணலாம். எனவே குர்ஆன் என்பது ஒரு வழிமுறைக்கு பதிலாக இரு வழியிலே அது பாதுகாக்கப்படுகின்றது, அறிவிப்பாளர் வரிசையாக்கு இருக்கின்றது என்பதே உண்மையாகும். ஹதீஸ் கலையை எடுத்துக்கொண்டால் அது நாமாக உருவாக்கிய ஒன்றுதானே என்ற உங்களுடைய புரிதல் 100% தவறானது. அறிவிப்பாளர் வரிசை உட்பட நபியின் பெயரால் வருகின்ற செய்திகள் கட்டாயம் உண்மையா என ஊர்ஜிதப்படுத்தப்பட வேண்டும் என்பதை அல்லாஹும் கட்டளையிடுகின்றான். நபி அவர்கள் அதற்கான ஒழுங்கு இருக்க வேண்டும் என்பதை வழிகாட்டுகின்றார்கள். நபியுடைய காலத்திலேயே ஊர்ஜிதப்படுத்த வேண்டிய செய்திகளை அது உண்மையானதா என நபி அவர்கள் ஊர்ஜிதப்படுத்திய பல ஹதீஸ்களை நாம் பார்க்கலாம். எனவே நபியின் சுன்னாவை ஊர்ஜிதப்படுத்துகின்ற முறைமை, அறிவிப்பாளர் வரிசையை கொண்டு அதிலே உண்மையானதையும் போலியானதையும் அறிகின்ற முறைமை நாமாக உருவாக்கியது என கூறுவது 100% மறுக்க வேண்டிய தவறான புரிதலாகும். குர்ஆன் சுன்னா என்ற வஹியை மாத்திரம்தான் பின்பற்ற வேண்டும் என்பதை ஏற்கலாம் என நீங்கள் கூறியிருப்பது அந்த விடயத்தில் அல்லாஹ் உங்களுக்கு தெளிவை தந்திருக்கின்றான். அந்த விடயத்தில் வழிகேட்டிலிருந்து உங்களை பாதுகாத்திருக்கின்றான். எமது சமூகத்தில் உள்ள ஒரு அதிகமான கூட்டத்தார் இந்த அடிப்படையை மறுக்கின்றார்கள். அவர்களும் இந்த அடிப்படையை ஏற்று நேர்வழியிலே ஒன்றிணைய வேண்டும் என்பது எமது பிரார்த்தனை. எப்படியோ உண்மையான ஹதீஸ்களை அறிவதென்பது அதற்கு அவசியமான அதனை அறிவிக்கக்கூடியவர்கள், அவர்கள் அறிவிக்கின்ற செய்தி இதிலே முரண்பாடுகள் இல்லாமல் நம்பகமானவர்கள், மனன சக்தி உள்ளவர்கள், கெட்டவர்கள் என்ற நிலையிலிருந்து விடுபட்டவர்கள் மூலமாக இந்த ஹதீஸ்களை பாதுகாப்பதென்பது, ஹதீஸ்களிலே போலியானவற்றை ஒதுக்கி உண்மையானவற்றை அறிவதென்பது அல்லாஹ்வினால் கட்டளையிடப்பட்ட விடயமாகும். 49வது அத்தியாயத்தின் 6வது வசனம். ஈமான் கொண்டவர்களே, கெட்டவன் ஒரு செய்தியை கொண்டு வந்தால் அதனை நீங்கள் ஊர்ஜிதப்படுத்திக் கொள்ளுங்கள், அது உண்மையா என்பதில் தெளிவுபடுத்திக் கொள்ளுங்கள். இல்லை என்றால் அந்த தவறான செய்தியின் அடிப்படையில் நீங்கள் செயல்பட்டு நீங்கள் பொருத்தமில்லாத தவறான செயல்களை செய்துவிட்டு அதன் பிறகு தவறிழைத்து விட்டோமே என நீங்கள் பச்சாதாபப்படுவீர்கள் என்று அல்லாஹ் விவரிக்கின்றான். இந்த வசனம் இறங்குவதற்கு காரணம், நபியுடைய காலத்தில் ஒரு கூட்டத்தாரிடம் ஜக்காத்தை எடுத்து வாருங்கள் என அனுப்பப்பட்ட ஒருவர் அந்த கூட்டத்தாரிடம் செல்லாமலேயே அவர்கள் ஜக்காத் தர மறுத்து விட்டார்கள் என்ற ஒரு தவறான செய்தியை கூறுகின்றார். பிறகு ஹாலித் பின் வலீத் என்ற போர் திறனுள்ள அந்த சஹாபியை நபி அவர்கள் அனுப்பி அங்கு சென்று உண்மையிலேயே அவர்கள் ஜக்காத்தை மறுத்தால் அதற்கான நடவடிக்கையை மேற்கொள்ளுங்கள், இல்லை ஜக்காத்தை தருகின்றார்கள் என்றால் அதனை பெற்று வாருங்கள் என அனுப்புகின்றார்கள். இந்த நிலையில் தான் மேற்படி குர்ஆன் வசனத்தை அல்லாஹ் இறக்கி அருளுகின்றான். எனவே ஒரு செய்தி வரும்போது அது உண்மையா என அலசி பார்த்து எடுக்க வேண்டும் என்பது இந்த இஸ்லாத்தை தந்த வஹியை தந்த அல்லாஹுடைய கட்டளையாகும். நபியுடைய சுன்னாவை பார்த்தோம் என்றால் நபி அவர்கள் வாழ்நாளிலே ஒரே ஒரு ஹஜ் செய்தார்கள். மரணிப்பதற்கு சில மாதங்கள் முன்னதாக அந்த ஹஜ்ஜை செய்தார்கள். அந்த ஹஜ்ஜிலே என்ன கூறினார்கள்? இங்கு சமூகம் அளித்தவர்கள் என்னுடைய இந்த செய்திகளை, விவரங்களை இங்கு வராதவர்களுக்கு நீங்கள் எத்தி வையுங்கள். ஏனென்றால் இங்கு வந்த உங்களை விட இங்கு வராதவர்களிடம் நீங்கள் இந்த செய்தியை கூறுகின்றீர்களே, உங்களை விட சிறப்பாக மிகவும் பாதுகாப்பாக இங்கு வராமல் உங்களிடமிருந்து செய்தியை கேட்கின்றவர்கள் அதிகமாக அதனை பாதுகாக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்று நபி அவர்கள் கூறுகின்றார்கள். எனவே உண்மையான ஹதீஸ்கள் பாதுகாக்கப்பட வேண்டும், அதற்கான ஒழுங்குகள் இருக்க வேண்டும் என்பதை நபி அவர்கள் வழிகாட்டுகின்றார்கள். சஹீஹ் புகாரிலே 67வது இலக்கத்தில் இந்த ஹதீஸை பார்க்கலாம். அதே சஹீஹ் புகாரிலே 7250வது இலக்கத்தில் உள்ள ஒரு ஹதீஸ். 4 ரக்காத்துடைய துஹர் தொழுகையை தொழுவித்த நபி அவர்கள் 2 ரக்காத்தோடு சலாம் கொடுத்து விடுகின்றார்கள். பின்னால் தொழுதவர்களில் ஒரு நபித்தோழர் மட்டும் தொழுகை சுருக்கப்பட்டு விட்டதா அல்லது மறந்து விட்டீர்களா என கேட்கின்றார்கள். ஆனால் நபி அவர்களுக்கு உறுதியாக நான் மறக்கவும் இல்லை சுருக்கப்படவும் இல்லை என்பதில் உறுதியாக இருக்கின்றார்கள். ஆனால் ஒருவர் ஆட்சேபிக்கின்றாரே, இந்த செய்தியை ஊர்ஜிதப்படுத்துவதற்காக ஏனைய சஹாபாக்களிடமும் கேள்வி தொடுத்தார்கள். அதாவது சந்தேகமான ஒரு செய்தியை அது உண்மையா என ஊர்ஜிதப்படுத்துவதற்கு நம்பகமான ஏனைய தோழர்களிடம் கேள்வி தொடுத்தார்கள். எனவே ஒரு செய்தி உண்மையா என்பதை ஊர்ஜிதப்படுத்துவது நபியின் சுன்னா என்பதை நாம் இந்த ஹதீஸிலிருந்து விளங்கிக் கொள்ளலாம்.
இறுதியாக ஒரே ஒரு ஹதீஸை சஹீஹ் முஸ்லிமிலிருந்து உங்களுக்கு கூறுகின்றோம். நபி அவர்கள் கட்டளையாக சொன்ன விடயம் அது என்ன என்றால், இந்த உம்மத்தின் இறுதியிலே ஒரு சில மனிதர்கள் நீங்களோ உங்களுடைய மூதாதையரோ கேள்விப்பட்டிராதவற்றை ஹதீஸ் என உங்களுக்கு கூறுவார்கள். உங்களையும் எச்சரிக்கின்றோம், அவர்களையும் எச்சரிக்கின்றேன் என்று நபி அவர்கள் கூறுகின்றார்கள். எனவே ஹதீஸ் என்றால் அது உண்மையானதா போலியானதா என பகுத்தாய்வு செய்வது முஸ்லிம்கள் மீது கட்டாயமானதாகும். இல்லை என்றால் நாம் வழிகட்டு விடுவோம் என நபி அவர்களே எச்சரிக்கின்றார்கள். உங்கள் மூதாதையர் மூலமாகத்தான் அந்த செய்தி வந்து கிடைக்கும் என்பதை இந்த ஹதீஸிலே கூறுகின்றார்கள். எனவே ஹதீஸ் கலை என்பது அல்லாஹும் தூதரும் கட்டளையிட்ட வஹி மூலம் கட்டளையிடப்பட்ட ஒரு கடமையாகும். ஹதீஸ் கலையிலே குர்ஆன் சுன்னா ஆதாரம் இல்லாமல் பிழையான ஓரிரு சட்டங்கள் எழுதப்பட்டிருப்பதை கண்டிப்பாக நாம் நிராகரிக்க வேண்டும். ஆனால் ஹதீஸ் கலை என்பது வஹி எமக்கு ஏவுகின்ற நபி அவர்கள் கடைபிடித்த ஒரு சுன்னா என்பதே உண்மையாகும். ஹதீஸ் கலை என்பது நாமாக உருவாக்கி கொண்ட வஹியின் ஆதாரம் இல்லாத விடயம் என கூறுவது முற்றிலும் அறிவீனமாகும், வழிகேடர்களின் கூற்றாகும்.